வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் இரண்டு அப்படியே நிற்கட்டும் அந்த மரங்கிற நமக்கு கவிதை கொடுத்துருக்காங்க. நம்ம ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஒன்றுக்கான ஆன்சர்ஸ் நம்ம ஏற்கனவே போட்டுட்டோம். அதை பார்க்கலான்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பாருங்கள். இது வந்து இப்போ நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் ஒன்வர், நாவற்பழத்துக்கு உவமையாக கூறப்படுவது. ஆன்சர் கோழி குண்டு. அடுத்து இரண்டாவது, சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடப்படுபவை. ஆன்சர் வந்து மண் ஒட்டிய பழங்கள். அடுத்து மூணாவதுக்கான ஆன்சர் பெயர் கூட்டல் அறியா. அடுத்து நாலாவதுக்கான ஆன்சர் வந்து மனம் கூட்டல் இல்லை. ஐந்தாவதுக்கான ஆன்சர் நேற்றிரவு. அடுத்து வந்து சிறுவினா, நாவல் மரம் எத்தனை தலைமுறைகளாக அங்கு நின்றிருந்தது? ஆன்சர் வந்து நாவல் மரம் இரண்டு தலைமுறைகளாக அங்கு நின்றிருந்தது. அந்த கொஸ்டின் மார்க் எடுத்துட்டு அந்த எத்தனைக்கு பதிலாக இரண்டுன்னு போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஆன்சர். நாவல் மரம் இரண்டு தலைமுறைகளாக அங்கு நின்றிருந்தது, அவ்வளோதான். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், சிறுவர்கள் சிறுவர்களுக்கு நாவற்பழம் கிடைக்க உதவியோர் யாவர்? இதற்கான ஆன்சர் வந்து அணில், காற்று, காக்கை, குருவி, மைனா, பேரறியா பறவைகள். சைடில் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, அது எல்லா ஆன்சரும் வரும். அதை அப்படியே பார்த்து நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சிறுவினா, நாவல் மரம் பற்றிய நினைவுகளாக கவிஞர் ராஜ மார்த்தாண்டன் கூறுவன யாவை? இதற்கான ஆன்சரும் நான் உங்களுக்கு காமிக்க, அதை பார்த்து நீங்கள் உங்கள் நோட்டில் இல்லாட்டி புக்கில் எங்கேயா சைடில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். நீங்கள் வந்து வீடியோ பாஸ் பண்ணி அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நாவல் பழம் பற்றிய நினைவுகளாக கவிஞர் கூறுவன யாவை. அடுத்து வந்து அதுக்கு ஆன்சர் வந்து ஒரு எத்தனை பாயிண்ட் வருது, ஒரு அஞ்சு ஒரு எட் பத்து எட்டு பாயிண்ட் கிட்ட வரும். ஸோ அதை வந்து நீங்கள் அப்படியே பார்த்து நீங்கள் வந்து வீடியோவை பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சிந்தனை வினா பாருங்கள். பெருங்காற்றில் வீழ்ந்த மரத்தை கவிஞர் ராஜ மார்த்தாண்டன் ஏன் பார்க்க விரும்பவில்லை? இதற்கான ஆன்சரும் நீங்கள் வந்து உங்கள் புக்கில் சைடில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. சிறுவினாக்கான ஆன்சர் இது. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.